ישמח חתני בקהל אמוני, יישא ברכה מעץ.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான். ஸோ ஷாப்பிங் அண்ட் வந்துட்டு இஃப்தார் vlog இருக்கும். இஃப்தாருக்கான குட்டி குட்டி ரெசிபீஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து இஃப்தார் ரெசிபியாக இல்லை, நீங்கள் வந்து பெருநாள் ரெசிபியாக வந்து ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி ரெசிபிலாம் வரும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ நாங்கள் ஷாப்பிங் அப்படின்னு நினச்சதுமே வந்தது வந்துட்டு மேக்ஸுக்கு தான் வந்தோம். மேக்ஸோட கலெக்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். நானே வந்து ஷாக் ஆகிட்டேன்.
கலெக்ஷன்லாம் ஒரு மாதிரி வந்திருக்கு.
டிஃப்ரெண்ட்டா இருக்கு.
கலெக்ஷன் ரொம்ப ஒரு அதான் தெரியல. இதை பெருனா ட்ரெஸ்ன்னு எடுத்தா எப்படி இருக்கும்? ஆ?
இது நல்லா இருக்காது.
நமக்கு லூலு நமக்கு லூலு தானோ? இதெல்லாம் நான் வந்து பெருனா ட்ரெஸ்ன்னு எடுக்கவா, இல்ல பல நாள் துவைச்ச ட்ரெஸ்ன்னு எடுக்கவா?
இதெல்லாம் மேட்சே ஆகாது.
பெருனாக்கு எப்படி இப்படி காட்டனா இருக்கு ஓகே, பியூர் காட்டனா இருக்கு ஓகே. ஆனா வந்துட்டு இது எப்படி பெருனாக்குன்னு போட முடியும்?
இங்கே பார்த்ததுமே வந்துட்டு என்னடா ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துடுச்சு. ஏன்னா வந்துட்டு நமக்கு எப்போ வேணால் எதை வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் பெருநாள் அப்படிங்கும்போது அந்த பெருநாள் ட்ரெஸ் வந்து ஒரு ஒரு யூனிக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லையா? அதனால் வந்துட்டு சரி இங்கே நமக்கான ட்ரெஸ் இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிடுச்சு. இந்த வருஷத்தோட பெருநாளுக்கு தீம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ லைட்டான லைட் கலர் ஓகே தான், இருந்தாலும் இப்படியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக இங்கே பார்த்துட்டு சரி ஒரே ஒரு மேக்ஸி மட்டும் கொஞ்சம் எல்லோ கலரில் அதுவுமே வச்சு பார்த்துட்டு இருந்தேன். பட் அபி வந்துட்டு இல்லை இல்லை வேண்டாம், இது வேண்டாம், வச்சுரு, நம்ம வேறு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அது பார்த்துட்டு இங்கே ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் பார்த்தேன். இது எல்லாமே நம்ம கல்யாண வீட்டுக்கு போகும்போது கல்யாணத்துக்கு கொண்டுட்டு போகிற மாதிரி நல்லா ஜிகு ஜிகுன்னு இருந்துச்சு.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு குட்டீஸ்க்கு பார்த்தோம். குட்டீஸ்க்குமே வந்துட்டு ஒன்றும் செட் ஆகுற மாதிரி இல்லை. சரி அப்படின்ட்டு ஃபைன் லுக் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ட்ரெஸ் எடுத்தாச்சா? எல்லாருமே பார்த்து நோம்புலேயே எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னென்ன ட்ரெஸ் எடுத்தீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்துட்டு என்ன எடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே தான் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலி வந்துட்டு இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா லூலு வந்துட்டோம். சின்ன லூலுக்கு வந்தோம். சின்ன லூலுலேயும் வந்து ட்ரெஸ்ஸஸ் பார்த்தோம். ஸோ ஒன்றுமே செட் ஆகலை. ஒரு கலெக்ஷன் பெருநாக்குன்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. இந்த டைம் இந்தியாவில் இருந்திருந்தால் சாரீ அந்த மாதிரிலாம் வந்து எடுத்திருப்போம். ஸோ இங்கே வந்துட்டு இந்த மேக்ஸி இந்த மாதிரி தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி இது வரைக்கும் போடாத கொஞ்சம் வேறு மாதிரி இருக்க மாதிரி தேடிக்கிட்டு இருந்தேன். அபியுமே வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க, இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குது பாரு அதை பாருன்னு சொல்லிட்டு. எதுவுமே வந்துட்டு ஒரு ஃபுல்லாக இது நமக்கான ட்ரெஸ் அப்படின்ட்டு ஒன்று பார்த்தோன்னு தோணும் இல்லையா, அது வந்து தோணவே கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கேயுமே வந்துட்டு செட் ஆகலை அப்படின்றதும் ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரையலும் பார்த்தேன், ஒரு லைட் கலரில், அதுவுமே நோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைனலாக வந்துட்டு இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வந்து குட்டீஸ்க்கு ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸ்க்கும் ஹப்பிக்கும் பார்த்துடலாம், நமக்கு வந்துட்டு அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எப்பவும் பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெஸ் அமையும், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் வந்து அமையும். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு ட்ரெஸ் அமையிறது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்ன எடுக்க போகிறேன் அப்படிங்கிற கன்ஃபியூசன்லேயே எடுத்து கொடுக்கறது எல்லாமே பார்த்து பார்த்துட்டு இதானா இதானாங்கிற மாதிரி வச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த மேக்ஸி காமிச்சிருந்தாங்க, இது எப்படி இருக்குது பாரு அது எப்படி இருக்குது பாருன்ட்டு இருக்கட்டும் இருக்கட்டும்ன்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்து வச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்கள் பார்த்ததுலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக இதையும் இந்த லூலுலேயும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸும் போட்டு பார்த்தேன். அந்த ட்ரெஸ்ஸையும் பாருங்கள். பார்த்துட்டு நாங்கள் வந்து பெரிய லூலுக்கு போகலாம், எனக்கு அதுக்கு முன்னாடி பசங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு.
Two thousand years later.
ஆஞ்சி ஓஞ்சி அலுத்து போய் நாங்கள் இப்போ வந்துட்டு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துடலாம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எடுக்க வந்தோம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலில் வந்து அவ்வளோ அவ்வளோ லவ் ரெண்டு பேர்த்துக்கும். அது வந்துட்டு எங்களுக்கு வந்து இந்த டிஷர்ட் வந்து அவங்களோட ஃபேவர் பிளேயரோட டிஷர்ட் ஆமாம், அதனால வந்துட்டு இதே மாதிரி நாங்களும் போட்டுக்கணும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த அல்நாசர் டீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமோட டிஷர்ட் போல் இருக்குது. சரி ஓகே உங்கள் உங்கள் சைஸுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் எனக்கு தான் வந்துட்டு இந்த டைம் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு டிலே ஆச்சு தவிர குட்டீஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எடுத்தாச்சு. என்ன ஒன்று இந்த பையங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கும் போது மட்டும் எனக்கு வந்துட்டு மூளையே வேலை செய்யாது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு என்ன கலெக்ஷன் இருக்க போது எல்லாம் ஒரே மாதிரி கலரில் உள்ள டிஷர்ட்டும் ஒரே ஒரு ஒரு நாலு கலரில் ஒரு grey colour and black and blue இந்த மாதிரி கலர்ஸில் ஜீன் இருக்கும். வேறு என்ன இருக்கும், இல்லைன்னா ஷர்ட் இருக்கும். ஷர்ட் வந்து எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது, ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது, பிள்ளைங்களுக்கும் பிடிக்காது. எல்லாம் டிஷர்ட் தான். அது வந்து ஸ்பெஷல் டேவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பெருநாளாக இருந்தாலும் சரி, ஏதாவது வெரைட்டியான டிஷர்ட் தான் எடுப்பாங்களே தவிர ஷர்ட்டே போடாதுவோ. அதனால் வந்து எனக்கு பெரிய அளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் வந்து அம்மா நீங்கள் பாருங்கள் பாருங்கன்றதுனால சரின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் வந்துட்டு மேட்சஸ்லாம் வந்து நான் நல்லா பார்ப்பேன், இதுக்கு இது நல்லா இருக்குது, இதுக்கு இது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலி இப்போ வந்து இந்த லூஸ் ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது, எல்லாரும் வந்து வேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷகீம் குட்டி வந்து கொஞ்சம் அந்த லூஸ் ஃபிட் டிஷர்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. அண்ட் ஜீன் எல்லாம் வந்து அவங்க டேடி வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இப்போ இதுக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன போன இப்போ போன வாட்டி என்ன எடுத்தோம், பிளாக் எடுத்தோமா, சரி இந்த வாட்டி க்ரே இல்லை ப்ளூ, இந்த மாதிரி இந்த ஒரு மூணு நாலு கலர்லேயே தான் சுற்றி சுற்றி வர்றதுனால பெருசாக வந்து உண்மையை சொல்லணுன்னா எனக்கு வந்து பாய்ஸுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. பையங்களாக பெற்றவங்களுக்கு இந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி ரெண்டு பையங்களை பெற்றிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து அப்படியே கையை தூக்கி சொல்லிவிடுங்க. எனக்கு இந்த நேரம் என்ன தோணிட்டு இருந்துச்சுன்னா, இதுவே கேர்ள் பேபியாக இருந்தானா நமக்கும் பேபிக்கும் மேட்சாக ட்ரெஸ் எடுத்துட்டு அண்ட் வந்துட்டு அதுக்கு தகுந்த clip and hair band and வந்துட்டு ஹேர் போ, அப்புறம் நிறையா பேங்கிள்ஸ், அது எல்லாமே மேட்சிங் மேட்சிங்காக எடுக்கலாமே அப்படின்லாம் என் மனசு வந்து அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி சிறகு அடிச்சிட்டே அப்படியே திரும்பி பார்த்தா அதே நீல கலர் பிளாக் கலர், ஸோ எடு வேறு வழி இல்லை இதை தான் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படின்னு நானே எனக்குள்ளே சொல்லிவிட்டு பசங்களுக்கான ட்ரெஸ்ஸை வந்து அபி செலக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்புறம் நான் ஓகே பண்ணேன், எது நல்லா இருக்குது என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஷாப்பிங் வந்து சூப்பராக முடிஞ்சிடுச்சு. ஹப்பி ஷகீமும் வந்துட்டு ஒரே மாதிரி ட்ரெஸ் அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு. சகில் குட்டிக்கு வந்துட்டு பேண்ட் ஒரே மாதிரி இருந்துச்சு, ஆனால் டிஷர்ட் மட்டும் அந்த கலரில் வேண்டாம் அப்படின்ட்டு அவனுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கிட்டான். எங்கே சுற்றினாலும் நம்ம கண்ணு இங்கே போகாமல் வராது இல்லையா, அது வந்து இல்லைங்கும் போது அந்த ஒரு ஃபீலிங் இருக்க தான் செய்யுது, என்ன தான் மூடி மூடி மறைச்சாலும். ஸோ அதுலேயும் போயிட்டு அந்த ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். குட்டி பேபியோட ட்ரெஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது வந்து குட்டி பேபி ட்ரெஸ்ஸெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு நமக்கு பேபியே இல்லைனாலும் பரவாயில்ல வாங்கிட்டாவது போய் வச்சுக்கலாமா அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தேன் அபிகிட்ட, நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் வந்து கடைக்கு போயிட்டு பையங்களை பெற்ற அம்மாக்கள் வந்து பேபி ட்ரெஸ் செக்ஷன் போகாமல் நான் வந்ததே கிடையாது அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எப்போ போனாலும் அந்த செக்ஷனில் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு தான் வருவேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்ட்டு. அதோட வந்து பசங்களுக்கும் ஹபிக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி அப்படியே வந்துட்டு நம்ம எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு லூலு போகணும். அதுக்குள்ளே வந்துட்டு ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து டயர்ட் ஆகிட்டோம். சகிமை பார்த்தாலே தெரியும். ஏன்னா நோன்பு திறந்ததோடு கிளம்புனது. இதுக்கு மேலே நடக்கிறதுக்கு உடம்புல சுத்தமாக எனர்ஜி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு டயர்டாக உட்காந்தாச்சு. அதோட சரி ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா இன்னுமே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கலாம் இல்லையா? அதனால வந்துட்டு ஆளுக்கு வந்து ஒரு அல்பைக்கில் வந்து பர்கர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனர்ஜியாக போயிட்டு எனக்கு ட்ரெஸ் பார்க்கணும். எனக்கு ட்ரெஸ் பார்க்கும்போது எப்போவுமே வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஹப்பி தான் வந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. முந்தின பெருநாள் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். இந்த வாட்டியும் அந்த மாதிரி தான். இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதை சாப்பிட்டதும் ஒரு எனர்ஜி வந்துச்சு உடம்புக்கு. சரி இதோட போயிட்டு நம்ம ஷாப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம், நமக்கான ஷாப்பிங்கை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்களாம் இந்த பெருநாக்கு வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
செட் ஆகும்னு கூப்பிட்டு வந்தீங்க, செட் ஆகிடுமா?
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுக்கு பிளாக் அழுக்கலாம்.
அழுக்காக்கிடுவேனா?
நீ பேர் தானே போடுற, வருஷத்துக்கு ஒருத்தர் தானே ட்ரெஸ்ஸே போடுற, மாசத்துக்கு ஒருத்தர் தானே குளிக்கிற.
சீ, நீங்களும் ரொம்ப தீவிரமா ஒரு நாலஞ்சு கடை ஏறிட்டீங்க. இந்த பெரிய லூலுக்கு வந்தால் எப்பவுமே
ரூல்ல ட்ரெஸ்ஸே அமைய மாட்டேங்குது உனக்கு.
நல்லா இல்லை, நல்லா இல்லை.
அமையும். இந்த டைம் என்னன்னு தெரியல, எல்லாமே ஒரு மாதிரியாவே இருக்கு.
முக்கியமாக மென்ஸுக்கெலாம் நல்லாவே இருக்காது லூலு. அதனால தான் நாங்கள் லூலுவில் இருக்கிறது ஸ்டாப்.
இங்க பாரு, இந்த மேரி கிறிஸ்துமஸ்க்கு எடுத்து போட்ட மாதிரி இந்த கலர்ல எடுத்து வச்சிருக்கான்.
என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னே தெரியலையேடா. இதுதான் இப்போ உள்ள ட்ரெண்டோ? நைட் ட்ரெஸ் மாதிரியே வந்திருக்கு.
இப்படி தான் இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கப்புறமும் ஒரு மாதிரி பிளைண்டாக ஒன்றுமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. அந்த ஒயிட் ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. அதை நான் வந்து ஃபைனலாக வேர் பண்ணியும் பார்த்தேன். ஏன்னா ஹபி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு. இருந்தாலுமே வந்து அதை நான் ஒரு வாட்டி போட்டதுமே வந்து நான் அதை வந்து எப்படியும் கரையாக்கிடுவேன். ஏன்னா வந்து நம்மலாம் கிச்சனுக்கு வருவோம், எவ்வளோ வேலை இருக்கும்.
போட்டுகிட்டே அப்படி நின்னோன்னா நமக்கு தெரியாது. இதெல்லாம் போட்டுட்டு நான்லாம் கையெல்லாம் துடைச்சிருவேன். அதனால் இன்னும் வேண்டே வேண்டாங்கிறதுல மட்டும் தெளிவாக இருந்தேன். அது நான் இதை வேண்டான்னு சொன்னனாலே என்னமோ தான் எனக்காகவே ட்ரெஸ் இருந்திருக்கு, எனக்காகவே ட்ரெஸ் இருந்திருக்கு கண்டிப்பாக. அந்த ட்ரெஸ் வந்துட்டு இதெல்லாம் நான் வேணான்னு சொன்னதுனால தான் அந்த செக்ஷன் பக்கமே நான் போக முடிஞ்சிச்சு. அந்த ட்ரெஸ் எதுவாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. நான் வந்துட்டு ஒரு நாலு ட்ரெஸ் வந்து இந்த லூலுலேயே வந்து தனியாக உள்ளுக்குள்ளே ஒரு ஷாப் இருக்கும் இல்லையா, அந்த ஷாப்புக்குள்ளே வந்தோம். அந்த ஷாப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ட்ரெஸ் மாதிரி செலக்ட் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண ட்ரெஸ் தான் இது. அண்ட் வந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு ட்ரெஸ் செலக்ட் பண்ணேன். அதில் வந்து ரெண்டு வந்து சைஸ் வந்து எனக்கு செட் ஆகலை, வேறு சைஸ் கேட்டோம், எனக்கு தகுந்த மாதிரி அதுவுமே இல்லை. பட் வந்துட்டு இது வந்து என்னோடய சைஸில் இருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸுமே நான் வந்துட்டு எல்லாமே வேர் பண்ணி பார்த்தேன், அதோட கிளிப்பிங்ஸும் வரும். அப்பியுமே வந்துட்டு தீவிரமாக வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து நிறையா தேடிட்டு இருந்தாங்க. நம்ம வியர் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் வந்து கொஞ்சம் நமக்கு சூட்டபிளான ட்ரெஸ் வேணும் அப்படின்னாக்கா லூலுக்குள்ளே வந்து தனியாக ஒரு ஷாப் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஷாப்புக்குள்ளே நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. வேணா சரி செக் பண்ணி பாருங்கள் இங்கே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா. ஸோ இந்த ஒரு நாலு ட்ரெஸ்ஸுமே நான் செலக்ட் பண்ணேன். ஹப்பி தான் வந்துட்டு இந்த எல்லோ கலர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஒரு லாங் குர்த்தி, ஆனால் கொஞ்சம் மேக்ஸி மாதிரி, ஆனால் குர்த்தி. இதுவுமே இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக நல்லா காட்டனில் இருந்துச்சு. அண்ட் வந்து மெரூன் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அதில் வந்துட்டு சைஸ் வந்து எனக்கு செட் ஆகலை. எல்லாமே வந்து ட்ரையல் பார்த்தேன். பட் வந்துட்டு சைஸ் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. இதோட அடுத்த சின்ன சைஸ் கேட்டேன், கிடைக்கல. இதில் வந்து நான் எந்த ட்ரெஸ் எடுத்திருப்பேன் அப்படின்ட்டு உங்களோட சின்ன ஒரு கெஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். போன வருஷம் கரெக்டாக கெஸ் பண்ணிங்க, இந்த வருஷம் எப்படி சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். எல்லாத்தையும் முடிச்சிட்டு என்னோடய ட்ரெஸ்ஸுமே சூப்பராக வந்து ஷாப் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபைனலி ஃபைனலி நமக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து நமக்கானதாக இருக்கும். அப்படி தான் இந்த ட்ரெஸ்ஸை வந்து எனக்கு செலக்ட் பண்ணேன். அதோட வந்துட்டு ஷகர் செய்கிற டைமும் வந்துடுச்சு. நாங்கள் வந்துட்டு சாப்பாடு வந்து கப்சா அண்ட் அல்ஃபகம் அதெல்லாமே வந்து வெளில இருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இனி வீட்டில் போயிட்டுலாம் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா, ரொம்ப டயர்டாயிடுச்சு. இதோட இந்த விலாகை எண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நம்ம இஃப்தாருக்கு வந்து என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட இந்த டேவை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு கிச்சன் வந்து நைட்டு க்ளீன் பண்ணி வச்சதோடு அப்படி இருக்குது. ஸோ வந்துட்டு அதை வந்து அப்படி கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். கிச்சன் க்ளீனாக இருந்தாலே நமக்கு வந்து குக்கிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஸோ நைட்டே வந்து க்ளீன் பண்ணி வச்சதுனால நல்லா எல்லாம் ட்ரை ஆகி சூப்பராக வந்து கிச்சன் இருக்குது.
இன்றைக்கி வந்து என்ன மெனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சகிம் குட்டி கேட்டது தான். சகிம் குட்டிக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானோ அதுதான் வந்து செய்ய போகிறேன். இந்த ரெசிபி வந்து நீங்கள் வந்து பெருநாளுக்கும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து ஒரே ரெசிபிலேயே பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு விதமான புட்டிங் கிடைக்கும். அதோட அதை நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து கடல் பாசி எடுத்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு நம்ம வந்து ஊற வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். இங்கே வந்து ஒரு சாஸ் பேனில் நம்ம வந்து ஒரு மூணு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் மூணு கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன்னா இதை வந்து நம்ம ரெண்டு விதமான புட்டிங் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால இந்த பால் வந்து நல்லா காஞ்சி கொதி வரட்டும். இது கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வச்சுருந்த கடல் பாசியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இந்த கடல் பாசி வந்து நம்ம சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்ததுமே வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். சுகர் சேர்க்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ சுகர் வந்து கரையிட்டும். ஸோ அதுக்கு இடையில நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, சகிம் குட்டி வந்து மோமோஸ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்கில் மோமோஸ் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதே மாதிரி ஒரு மோமோஸ் தான் இது. இந்த மோமோஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சகிம் குட்டிக்கும் சரி சகிலுக்கும் சரி ரொம்ப பிடிச்சிட்டதுனால ஸோ இந்த மோமோஸ் எங்களுக்கு வேணுமா, இன்னொரு முறை அதை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. சரி, குழந்தைங்க நோன்பு வைக்கும் போது அவங்க கேட்டு அதை நம்ம செஞ்சு கொடுக்காம எப்படி இருக்க முடியும்? அவன் கேட்டதுலேருந்தே என் மைண்டுக்குள்ளே அதுவே ஓடிட்டு இருந்துச்சு. சரி அதே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் அண்ட் ஆஃப் கப் மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு ஒரு டோவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். கொஞ்சம் ஆயில் தடவி அப்படி ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம வந்துட்டு கடல் பாசி என்ன ஆச்சு அப்படின்ட்டு பார்ப்போம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை நான் வந்து பாதி பால் வந்து தனியாக எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு ஃப்ளேவருக்கு வந்து நான் வந்து வெண்ணிலா எக்ஸ்டர்ட் வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி மொத்த பால்லையுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு கொஞ்சம் நான் த தனியாக வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா மில்கியாக ஒரு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்டில் இந்த கடல் பாசி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து அப்படியே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அப்படி விட்டுருங்க. அதை கட் பண்ணும்போது பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அண்ட் வந்துட்டு இந்த பக்கம் வந்து இன்னும் பாதி பால் இருக்கு இல்லையா, கடல் பாசி சீனி எல்லாம் சேர்த்து காய்ச்சின பால், அது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு அண்ட் ஒரு பிஞ்சி வந்து சால்ட்டு சேர்த்து ஒரு கால் கப்பு தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இதை வந்து கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மில்கோடு வந்துட்டு இந்த க கஸ்டர்ட் பவுட்ரு வந்து கலக்குனதை சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே சுகர் தேவைப்படும். அதுக்கு வந்து நான் கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் சுகர் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் க்ரீமியாக நல்லாயிருக்கும்.
கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேம் அப்படியே சிம் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க கஸ்டர்ட் பவுட்ரை வந்துட்டு அப்படியே இதில் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா உடனே வந்து கட்டியாக ட்ரை பண்ணோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்பூனு இல்லைன்னா ஒரு விஸ்க் வச்சுட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் அண்ட் வந்து கஸ்டர்ட் லிக்யூட் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும், ஒரு க்ரீமியாக இருக்க மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி அப்படியே வந்துட்டு இதை என்ன பண்ணிடலாம், ஒரு கிளாஸ் பவுலுக்கு வந்துட்டு மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதில் வந்துட்டு நட்ஸு இல்லை ட்ரை கிரேப்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை வந்து சேர்த்து நீங்கள் வந்து கார்னிஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து ட்ரை கிரேப்ஸ் தான் வந்து சேர்க்க போகிறேன். நட்ஸு பிடிக்கும் அப்படின்னாக்கா நட்ஸ் வந்து நல்லா கட் பண்ணி மேலே ஃபுல்லாக சேர்த்துருங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் இருக்கணும். நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு வச்சு எடுத்துருவேன். அது வந்து டக்குன்னு செட் ஆகிடும். ஸோ இது ரெண்டுத்தையுமே இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைடு வந்துட்டு ரோஸ் மில்க்குக்கு வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன். எல்லாருமே வந்து பச்சை பாலில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து ரோஸ் மில்க் செய்கிறாங்க. நான் காய்ச்சி ஆற வச்சு செஞ்சோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எப்போதும் எப்படின்னா காய்ச்சி நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதோடைய டேஸ்ட்டே வந்து நல்லா மணமாக இருக்க மாதிரி இருக்கும்.
A few moments later.
இப்போ பால் வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இதில் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ரோஸ் எசன்ஸ் வந்து நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். இந்த ரோஸ் எசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. அதை ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சம் பாதாம் பிசின் வந்து முந்தின நாள் நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் சப்ஜா சீடு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டேன். எல்லாமே வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே சேர்த்தாச்சு. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதோட கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாமே ஆப்ஷன் தான். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணிக்கலாம். குடிக்கும் போது செம்ம எம்மியாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து ஹப்பி அண்ட் வந்து குட்டி சகிமு சகில் எல்லாருக்குமே வந்துட்டு இது நல்ல ஃபேவரெட் இந்த ரோஸ் மில்க்கு. உங்களில் யாருக்கெல்லாம் இந்த ரோஸ் மில்க் வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதில் ஃபுல்லாக இருந்ததுனால இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா மோமோஸ் செய்யறதுக்கு சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த சிக்கன் வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். அதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் மிக்சி ஜாரில். வேறு எதுவுமே சேர்க்கல, சிக்கன் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஸோ அது கூட வந்து நான் சேர்க்க போகிற வெஜ்ஜீஸ் பார்த்திங்கன்னா ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஆனியன் ஒன்று, அண்ட் வந்துட்டு அது கூட ஒரு க்ரீன் சில்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் வந்து ஒரு கேரட்டு. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா சாப் பண்ணி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அது வந்து சிக்கனோடு அப்படியே நல்லா மிங்கிள் ஆகுற அளவுக்கு பொடுசாக கட் பண்ணிட்டேன். யாருமே பார்த்திங்கன்னா வெஜ்ஜஸ் பிடிக்காத குட்டீஸ் கூட இந்த மாதிரி நம்ம சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது வேணான்னே சொல்ல மாட்டாங்க. சகில் குட்டியே அழகாக வந்து சாப்பிட்ருவார். அவருக்கே வந்து ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு இந்த மோமோஸ் எல்லாமே. இப்போ கேரட்டுமே பொடுசாக கட் பண்ணி அதையுமே சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் தூள், ஒன்று அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னதான் வந்து சைனீஸ் ஃபுட்டாக இருந்தாலும் நம்மளோட ட்ரெடிஷ்னலான அந்த ஸ்பைசஸ் சேர்க்கல அப்படின்னாக்கா அது வந்து வாயில் வைக்க முடியாது. நம்மளோட ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து சட்னிக்காக ரெண்டு தக்காளி அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி கட் கொடுத்து இதோட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து சீடெலாம் கொஞ்சம் எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப காரமாயிடக்கூடாது அப்படின்ட்டு. காஷ்மீரி மிளகாய் இருந்துச்சுன்னா ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது ஒரு பக்கம் வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம முதல் எடுத்ததும் ஒரு டோ வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த டோ பார்த்திங்கன்னா நல்லா ஒரே சப்பாத்தி மாதிரி நல்லா ஒரு பெரிய சப்பாத்தியாக இந்த மாதிரி வழட்டிட்டு, ஸோ அதை வந்துட்டு ஒரு நல்லா ஷார்ப்பாக எட்ஜ் இருக்க மாதிரி ஒரு பவுலோ ஏதாவது வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கோங்க. இன்னுமே வந்து தின்னா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நான் வழட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ அண்ட் வந்துட்டு இதை உள்ளுக்குள்ளே ஃபில்லிங் இந்த மாதிரி வச்சு ஸோ ஈஸியாக வந்துட்டு நம்ம மோமோஸ் வந்து இப்படி ஃபோல்டு பண்ணால் இது ரொம்ப ஈஸியான ஒரு ஃபோல்டிங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஈஸியாக டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ இதிலிருந்து இந்த சைட்லேருந்து எடுத்தோம் இல்லையா அந்த மாவு, அதை வந்துட்டு திரும்பியும் பார்த்திங்கன்னா நம்ம வழுட்டி திரும்பியும் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி மொத்தம் எத்தனை வருதோ அதை வந்து ரெடி பண்ணி இங்கே வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து இட்லி சட்டியில் தண்ணி வச்சு இதை வந்து நம்ம அவிச்சு எடுத்துட வேண்டியதான். இது வந்து நம்ம எண்ணெயில் செய்யல, அதனால் ஆவியில் தான் வேக வச்சு எடுக்கிறோம். அதனால் வந்து இது கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு இஃப்தாராக தான் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்துட்டு நிறைய மோமோஸ் இருந்துச்சு, அதனால் ரெண்டு பிளேட்லேயும் வச்சு ஒரு இருபது நிமிஷம் இதை வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் இதை அப்படியே வேகட்டும். இந்த சைடு வந்து தக்காளியோட தோல் எல்லாம் நல்லா உறிஞ்சி வருது பாருங்கள். இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு தக்காளி அண்ட் வந்து அந்த காஞ்ச மிளகாய், அது கூட வந்து கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் அண்ட் சால்ட்டு சேர்த்து இது நல்லா தண்ணியே சேர்க்காம அரைச்சி எடுத்து வந்துடலாம். இங்கே ஒரு பேனில் இல்லை இந்த மாதிரி சாஸ் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இந்த த சட்னியை வந்து அதில் அப்படியே சேர்த்துடலாம். இது கூட வந்துட்டு நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். அண்ட் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் வந்துட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே அந்த டேஸ்ட்டை வந்து நல்லா அப்படி எடுத்து கொடுக்கறதுக்காக.
இப்போ நமக்கு சட்னியும் ரெடி. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் இறக்கிட்டேன். அடுத்து வந்து சகீம் வந்து ப்ரெட்டு புட்டிங் வந்து கேட்டிருந்தாப்புல. என்கிட்ட வந்து ஒரு எக்கு தான் இருந்துச்சு. அதனால் வந்து நான் ப்ரெட் டோஸ்ட்டுமே அவனுக்கு பிடிக்கும். அதனால் வந்து ப்ரெட் டோஸ்ட்டும் செஞ்சு எடுத்துக்கிறேன். எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சாச்சு. ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்ம புட்டிங் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒரே இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ரெண்டு விதமான புட்டிங், அதாவது ரெண்டு விதமான டெசர்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளோட அந்த பெருநாள் அன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னாக்கா அந்த பிரேக்ஃபாஸ்ட் டேபிளே பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நம்மளோட கஸ்டர்ட் புட்டிங்குமே ரொம்ப சூப்பராக வந்து செட் ஆகி வந்திருக்கு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். டேஸ்ட்டுமே வந்துட்டு நல்லா சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி பீசஸ்லாம் வந்துட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடயே வந்துட்டு நீங்கள் நட்ஸ் எல்லாமே சேர்த்து கூட நீங்கள் வந்து செட்டாக வைக்கலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த கஸ்டர்ட் புட்டிங் வந்து யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். இது மேலே வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஆப்ஷன் தான். கண்டென்ஸ் மில்க் வந்துட்டு அப்படியே லைட்டாக இந்த மாதிரி ஒரு கார்னிஷ் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பிடவும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு மோமோஸும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் வந்து நான் பிளேட்டிங் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிறப்பாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு இஃப்தாராக இருந்துச்சு. நான் எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஹாபி வந்து கால் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இஃப்தார் பார்ட்டிக்கு வெளில போகிறோம், ஆஃபீஸ்லேயே எங்களுக்கு வந்து இஃப்தார் பார்ட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு நானுமே இன்றைக்கி மெனு ஃபுல்லாக ஷகீம் ஷகிலுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரலங்கிறதே தெரியல எங்களுக்கு. நாங்கள் ரெண்டு நாலு கப்பில் பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் ஊற்றி வச்சுருக்கோம். அப்புறம் தான் தெரியுது அத்தை தான் வரல இல்லைடா, சரி ஓகே நைட்டு வந்துட்டு ரோஸ் மில்க் குடிக்கட்டும் அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு நாங்கள் நல்லபடியாக நோன்பு திறந்தோம். சகீம் குட்டி சகில் குட்டியும் அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு இவ்வளோ நாள் வந்துட்டு நோன்பு வச்சுட்டு வந்துட்டாங்க. இன்னும் இருக்கிறது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நோன்பு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா அதுவுமே நல்லபடியாக வச்சு திறக்க வந்து துவா செய்யுங்க. எங்கள் ஃபேமிலிக்காகவும் உங்களோட துவாக்களில் வந்து எங்களையும் சேர்த்துக்கோங்க. அண்ட் எங்களோட துவாக்களில் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. ஸோ இன்றைக்கான ரெசிபியில் நீங்கள் வந்து எதை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கருத்துக்கள்லேருந்து தான் நான் வந்து அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா கிடைக்கும். அதனால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த விலாகையும் இதோடு முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். இனி ஒரு புது விலாகில் சந்திக்கலாம். பாய்.